திராவிட சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நேற்றைய தினம் இர ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கடைசி தேதி முப்பத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை திருக்கழுங்குன்றத்தில் நான் நேரடியாக கண்ட அனுபவம். அந்த அனுபவத்தை இந்த வீடியோவின் கடைசியில் அந்த வீடியோ இணைக்கப்பட்டிருக்கும். பக்தர்களுக்கும் பசியின் கொடுமையால் வானர கூட்டத்தின் போராட்டம் என்பது கடைசியில் அந்த வீடியோ இணைச்சிருப்பேன். கடைசி வரைக்கும் பார்த்துட்டு அந்த வீடியோவும் பாருங்கள். திருக்கழுங்குன்றம் மலைக்கு நீங்கள் போவதாக இருந்தால் மேலே இருக்கக்கூடிய வானர குரங்கு இன கூட்டத்திற்கு பழம் காய் ஏதேனும் கொண்டு கொண்டு போய் கொடுங்க. ஏன்னா பசி கரெக்டாக நாலு மணிக்கு முப்பது நாற்பது குரங்கு ஒன்றா வந்து பக்தர்களுடைய பக்தருக்கும் குரங்குக்குமான போராட்டமாக இருக்குது. கையில் என்ன இருக்குதுன்னு தேடுது. குழந்தைங்கள்லாம் தெரிச்சு ஓடுது, பெண்கள்லாம் பயப்படுறாங்க. இதையெல்லாம் போக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கும் இருக்குது, அறநிலைத்துறை அரசுக்கும் இருக்குது, பக்தர்களுக்கும் இருக்குது, நமக்கும் இருக்குது என்கின்ற அடிப்படையில் தான் இந்த பதிவை நான் பதிவு செய்கிறேன். கடைசியில் அந்த வீடியோவும் போடுறேன், பார்த்து இணைச்சிருக்கேன் பாருங்கள். நீங்கள் வந்து அந்த கோயிலுக்கு போகும்போது பழங்க கொண்டு போய் அந்த குரங்குங்களுக்கு கொடுங்க. அது உணவுக்கு தான் போராடுது, வேறு ஒன்றும் செய்யலை. அது வந்து காசு பணம் இதெல்லாம் எதுவும் கேட்கல. பசி பசிக்கு எதனா பக்தர்களுடைய உணவு இருக்குமான்னு தான் தேடுது. முடிஞ்சால் அந்த கோவிலினுடைய நிர்வாகம் இந்த படி ஏறுறத ஒரு போர்டு கூட வைக்கலாம். மேலே குரங்குகளுக்கு நீங்கள் உணவு கொடுப்பது புண்ணியம் என்ற ஒரு போர்டு போடலாம். அங்கங்கே உண்டியல் வச்சுக்கிறீங்களா, இது அன்னதான உண்டியல், இது கோயில் நிர்வாக உண்டியல், இப்படியெல்லாம் வச்சுக்கிறீங்கள. குரங்குக்கு உணவளியுங்கள் என்கின்ற ஒரு வாசகத்தை கூட வையுங்க, அதுவும் நல்லது தான். ஏன்னா மக்களை இணைஞ்சு அண்டி தான் அந்த அது ஒரு உயிரினம், அதுவும் இருக்குது. அதுக்கு நம்ம சாப்பாடு கொடுக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. ஏன்னா இயற்கையெல்லாம் நம்ம அழிச்சிட்டோம். அதுங்களுக்கு கிடைக்கக்கூடிய காய்கனி எதுவுமே கிடைக்கல. அது எங்கள் மரத்தில் காய்கனி இருந்தால் அது பறித்து சாப்பிட்டு போயிடும். எங்கேயுமே எதுவும் கிடைக்கலன்னு போது தான் மனிதர்களிடம் ஏதேனும் நமக்கு கிடைக்குமான்னு மக்கள் ஒன்று கூட இடத்துல அதுங்க வருதுங்க. பழகிடுச்சு. அது ஒரு கரெக்டாக நாலு மணிக்கு கட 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 கடக்குன்னு படையெடுத்து வர மாதிரி வருதுங்க. யார் யார்கிட்ட என்னென்ன இருக்குது மிச்சர் அது எது இருந்தாலும் பிடிங்கன்னு ஓடுதுங்க. அப்படி போகும்போது ஏதோ கொஞ்சம் உணவு கிடைச்சா அதை பங்கிட்டு சாப்பிட முடியாத அதுங்களே அடிச்சுக்குதுங்க. ஒன்னோட ஒன்று அடித்து உடம்புல ஒரே ரத்த ரணை களம். ஆகவே அரசும் நிர்வாகமும் பக்தர்களும் அந்த குரங்கினத்திற்கு ஏதேனும் உணவளிக்க வேண்டும் என்கின்ற முடிவை எடுக்கணும். இந்த வீடியோ பார்க்குறவங்க அத்தனை பேருமே இந்த வீடியோவை பக்தர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா திருக்கழுங்குன்ற கோயிலுக்கு போனோம்னா மேலே இருக்கிற குரங்கு குரங்குக்கு ஏதேனும் பழமோ காயோ வாங்கிட்டு போகணுன்ற உணர்வு இதன் மூலியமாவது தெரியட்டும். நம்மளுடைய நோக்கம் என்னன்னா அந்த குரங்குங்களுக்கு உணவு கொடுக்கணும்னு தாங்க. அது ஒவ்வொரு உடம்புலையும் அந்த ரத்த கலரு பசி, அந்த பசியின் கொடுமையில் அது என்ன செய்வதறியாமல் செய்துங்க. பக்தர்கள்லாம் அப்படியே தெரிச்சு ஓடுறாங்க. ஆகவே இனி வருங்காலத்தில் திருக்கழுங்குன்றத்துக்கு நீங்கள் யார் போனாலும் மலை மேலே இருக்கக்கூடிய குரங்குக்கு உணவு கொடுக்கணுன்ற சிந்தனையோடு போங்க. நீங்கள் வணங்கக்கூடிய சிவன் உங்களை ஆசீர்வாதம் செய்வார்கள். பக்தி அதே தமிழில் அன்னதானம்னு சொல்கிறீங்க இல்லைங்களா, அதுங்களுக்கு உணவு கொடுக்குறதும் ஒரு அன்னதானம் தாங்க. அதுவும் ஒரு உயிரினம் தான். மக் அந்த மனிதர்களை அண்டி தான் அந்த குரங்கு இனம் இருக்குது. அதுங்களுக்கு நம்ம உணவு கொடுக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. இல்லை, எப்பயுமே ஒன்று தெரிஞ்சுங்க, நாம் நிம்மதியாக சாப்பிட்டு தூங்குறோம்னா நம்ம பக்கத்தில் இருக்கிறவனை சாப்பிட்ருக்கானான்னு பார்த்தா தான் நாம் நிம்மதியாக தூங்க முடியும். ஆனால் பக்கத்தில் இருக்கிறவனை பட்டினி போட்டு நம்ம நிம்மதியாக சாப்பிட்டு வயிறு ரொம்ப திருப்தியாக இருக்குப்பா அப்படின்னு நம்ம தூங்க முடியாது. ஏனென்றால் பசி என்பது மிக கொடுமையானது. அந்த பசியின் விளைவாகத்தான் அந்த குரங்கினங்கள் மனிதர்களை இத்தகைய மனிதர்கள் மனிதர்கள் இவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்றதெல்லாம் அது தெரியாது. ஆகவே அதுக்கு உணவு கொடுக்க வேண்டிய கடமை ஒவ்வொரு பக்தனுக்கும் உண்டு, அரசுக்கும் உண்டு, கோவில் நிர்வாகத்துக்கும் உண்டு. ஆகவே இனி வரும் காலத்தில் அது நடந்திருக்குன்னா நான் நமக்கு அது பெரிய மகிழ்ச்சி. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நம்ம வீடியோவிலே அதுங்க பண்ணுற சேட்டிங்கெல்லாம் நிறைய போட்டிருப்பேன். இந்த வீடியோவிலையும் கடைசியில் அந்த இப்போ அந்த வீடியோ போடுறேன், இணைச்சிருக்கேன், பாருங்கள். நன்றி.
அடிபட்டுச்சுன்னா நோண்டி நோண்டியே சுற்றணும். யாரும் விளாடும்.
பார்த்துட்டிங்களா? இப்போ அந்த அந்த வீடியோவில் அந்த குரங்கு படுகின்ற துன்பங்கள்லாம் பார்த்தீங்கல்ல, அதுங்களுக்கு உணவு கொடுக்கணுன்ற முடிவோட திருக்கழுங்குன்றத்துக்கு போங்க, மலை மேலே மலை மேலே ஏறி போங்க, குரங்குக்கு உணவு கொடுங்க, சிவாலயத்தில் சிவனை தரிசனம் செய்யுங்க. எல்லா தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கம் இறைவா போற்றி என்று இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.